வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, Vijay இன்னைக்கு அடி வாங்கினார் பயங்கரமாக. காவேரி கணக்குலேயே இல்லை. அப்படி ஒரு காட்சிகளுக்கு அடுத்த காட்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இதெல்லாம் தூண்டி விட்டு ஒரு விஷயம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் விஜய் வந்து மறுபடியும் காவேரியை பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த லொக்கேஷனுக்கு, அதாவது அவங்க காவேரியோட அம்மா வீட்டுக்கு விஜய் நோக்கி போகும்போது அந்த இடத்துல வந்து நிவினும் குமரனும், குறிப்பாக குமரன் வந்து தடுக்கிறார். பார்த்தீங்கன்னா இந்த சீனில் வந்து அவர் அடிக்கும்போது ஒன்றுமே பண்ணலை. பட் இந்த முக்கியமான பிக்சர், இந்த பிக் பாருங்களேன். அப்போ செம்ம கோவத்தில் விஜயும் இருக்காங்க, குமரனும் இருக்காங்க. விஜய் வந்து இன்னைக்கு காட்சிகளில் அடி வாங்குறதோ இல்லை சரின்னு அக்செப்ட் பண்ணார். பட் ஆனால் அங்கே காவேரியை பார்க்க விடலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது விஜய் வேற விஜயா மாறுறாரு அப்படிங்கிறதான். அவ்வளோ சீக்கிரம் விஜய் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் இதுக்கு முடிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குது. கமெண்ட் செக்ஷன் 1000 இருக்கும். ஆனால் உண்மையான விஷயம் விஜய் ஃபஸ்ட்டு பேசுனது தப்பு தானே. அந்த எப்பயுமே நான் ஒரு பிரச்சனை இல்லை, ஆரம்பத்தில் யார் தூண்டி விட்டா அப்படிங்கிறத நான் எடுத்துக்குவேன். ஸோ அதனால் இதில் விஜய் இனிஷியலாக பண்ணது, யமுனா பண்ணது, அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு இந்த ஃபேமிலியே வராங்க அப்படிலாம் விடுங்க. கண்ணு முன்னாடியே அந்த இடத்துல பேசுகிறாருல விஜய், டீஸ் பண்ணி இந்த விளையாட்டாக பண்ணுறது அப்படிங்கிறது எங்கே போய் நிற்குதுன்னு பாருங்க. காவேரினாலே ஒன்றும் பேச முடியல. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விஜயோட நடவடிக்கை கொஞ்ச நாளாகவே இருக்குது. ஒரு உள்ள ஒன்று வச்சுட்டே பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே விஜய்க்கு எதிராக அமைஞ்சிடுச்சு. அவரோட செயல்களே அவருக்கே எதிராக அமைஞ்சிடுச்சு அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் காவேரி மேலே இருக்க கோபம், பாசம் அந்த கோபத்துக்கு காரணம் அப்படிங்கிறதான். ஏன்னா காவேரி மறுபடியும் பார்க்க போகும்போது இங்கே குமரன் விடலை அப்படிங்கிறனால அந்த இடத்துல குமரனை எதிர்க்கிறாரு. அதில் விஜயோட ஆக்ரோஷம் எக்ஸலண்ட், அந்த ஆக்டிங் செமையாக இருக்கும். ஸோ டேரக்டர் வந்து முன்னாடி இதை ரிவீல் பண்ணது நிச்சயமாக பெரிய ப்ளஸ்ஸான விஷயம். ஸோ ரசிகர்களுக்கு ஆறுதல்ங்கிறது கிடையவே கிடையாது இப்போதைக்கு. நம்ம ஆறுதல்னு ஒன்றே ஒன்று நினச்சிக்கலாம், அவங்களோட எக்ஸலண்ட்டான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான். உங்களை என்ன சொல்கிறது, பர்ஃபார்மன்ஸில் மிரள வைக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அடி வாங்கியிருக்காங்க. விகா இந்த முறை உங்களுக்காகவும் ஸ்டேடியம்.